இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் ஆரம்பமானதிலிருந்து காசா பகுதியில் கொல்லப்பட்ட முன்னூற்று எழுபதிற்கும் மேற்பட்ட சக ஊழியர்களுக்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக ஐநா ஊழியர்கள் ஒன்று கூடியுள்ளனர். ஐநா பணியாளர்கள் குறிவைக்கப்பட்டதை கண்டிப்பதற்காகவும் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிப்பதற்காகவும் ஜெனீவாவில் உள்ள நாடுகளின் அரண்மனை கட்டடத்திற்கு முன்னால் நூற்றுக்கணக்கான ஐக்கிய நாடுகள் சபை ஊழியர்கள் ஒன்று கூடினர். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் முன்னூற்று எழுபத்து மூன்று ஐநா ஊழியர்கள் மற்றும் குழு உறுப்பினர்கள் உட்பட குறைந்தது ஐநூற்று நாற்பத்தி மூன்று உதவி பணியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஐநா ஊழியர்கள் இலக்கு அல்ல, ஐநா ஊழியர்களை கொல்வதை நிறுத்து என்ற வாசகங்கள் கொண்ட பதாதைகளை ஏந்தி நினைவு பலகைக்கு அருகே வெள்ளை ரோஜாக்களை வைத்து பணியின் போது உயிரிழந்த தங்கள் சக ஊழியர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. எந்தவொரு மோதலும் இவ்வளவு குறுகிய காலத்தில் தங்கள் சக ஊழியர்களில் பலரை கொலை செய்ததில்லை என ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிகழ்வானது உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாகவும் காசாவில் தொடர்ந்து சேவை செய்பவர்களுக்கு ஒற்றுமைக்கான செய்தியை தெரிவிப்பதாகவும் பொறுப்பை வலியுறுத்துவதற்கான அழைப்பாகவும் அமைந்துள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.